Praise the Lord. இன்றைய நாளிலும் கூட ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிற காரியம், அவர் ஜெபிக்கிறவராய் இருந்தார், நம்மையும் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி விருப்பப்படுகிறார். மத்தேயு 26வது அதிகாரம் 40வது வசனம், நீங்கள் ஒரு மணி நேரமாவது என்னோட கூட விழித்திருக்க கூடாதா? பாருங்க, ஆண்டவர் ஒரு மணி நேரமாவது அவருடைய பிள்ளைகள் அவரோடு கூட விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி விருப்பப்படுகிறார். நாம் நம்மை இந்த நேரத்தில் நிதானித்து ஆராய்ந்து அறிகிறவர்களாக சிந்திக்க வேண்டும். நாம் ஆண்டவருக்கு எத்தனை மணி நேரங்கள் ஒரு நாளைக்கு கொடுக்கிறோம்? அவர் நமக்கு 24 மணி நேரங்களை கொடுக்கிறார். நாம் அவரோடு கூட எத்தனை மணி நேரங்களை செலவிடுகிறோம்? அட்லீஸ்ட் ஒரு மணி நேரம் என்று சொல்லி ஆண்டவர் கேட்கிறார். அவர் நம்மிடத்திலே மிகவும் வருந்தி கேட்கிறார், ஒரு மணி நேரமாவது தர முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு 24 மணி நேரத்தை ஆண்டவர் தருகிறார். நம்ம நினச்சா நம்ம உயிரோடு இருக்க முடியும்? இல்லை, அவர் சித்தம் கொண்டால் மட்டும்தான் நம்மளுடைய ஜீவன் காக்கப்படும். அப்போது தினமும் காலையில் நம்ம எழும்பும்போது ஒரு புதிய 24 மணி நேரத்தை ஆண்டவர் நமக்கு தருகிறாரே, அந்த 24 மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தை நம்ம ஆண்டவருக்காக கொடுக்க வேண்டாமா? அவர் அவருக்காக கேட்பது நம்மை சீரமைப்பதற்கு தானே தவிர அவருக்கு அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. நம்ம ஜெபிக்கிறதுனால ஆண்டவருக்கு ஏதாவது யாராவது கொடுக்க போகிறாங்களா? இல்லை. நம்ம வேதம் வாசிக்கிறதுனால ஆண்டவருக்கு யாராவது ஏதாவது கொடுக்க போகிறாங்களா? இல்லை. சகலத்துக்கும் அதிபதி அவர். ஆனால் அவர் நம்மிடத்துல வந்து கேட்கிறார், எனக்காக ஒரு மணி நேரம் செலவழிக்க கூடாதா என்று சொல்லி. அந்த ஒரு மணி நேரமும் வேதம் வாசித்து ஜெபித்து அவரை துதித்து நாம் இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை வளமாகும், நம்முடைய காரியங்கள் எல்லாம் ஜெயமாகும், நம்முடைய சிந்தனைகள் எல்லாம் நேர்த்தியாய் இருக்கும். எந்த ஒரு கெட்ட சிந்தனைகளோ குணங்கள் எல்லாம் மாறும். நம்மை சீர்படுத்துவதற்கு தான் அந்த ஒரு மணி நேரமுமே. அதை நம்ம ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார். அவர் ஜெபிக்கிறார், நம்மையும் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது ஆண்டவருக்கு செலவழிங்க. அவர் அடிக்கடி இந்த காரியத்தை சொல்லி மிகவும் வருத்தப்படுகிறார். என்னை தேடி என் பிள்ளைங்க வரமாட்டிக்காங்களேன்னு சொல்லி ஆண்டவர் வருத்தப்படுகிறார். அதனால ஆண்டவரை துக்கப்படுத்தாமல் அட்லீஸ்ட் ஒரு மணி நேரமாவது நீங்கள் அந்த ஒரு மணி நேரம் ஆண்டவரோடு செலவழிக்க பழகிட்டீங்கன்னா அடுத்து அந்த நேரங்கள் வந்து அதிகரித்து கொண்டே இருக்கும். 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகும், 2 மணி நேரம் 4 மணி நேரம் ஆகும். ஏன் 1 மணி நேரம் உட்காந்து என்ன பண்ண அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் பாட்டு பாடி ஆண்டவரை துதிங்க. ஒரு 10 நிமிஷம் ஆண்டவரை ஆராதிங்க. நீர் செய்த நன்மைகளுக்காக நன்றி அப்பான்னு சொல்லி உங்களை முதல்ல இருந்து ஆண்டவர் வழி நடத்தி வந்த பாதைகளெல்லாம் நினைச்சு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. அதுக்கப்புறம் ஒரு 10-15 நிமிஷம் பைபிள் நல்லா வாசிங்க. வாசித்ததை தியானிங்க. தியானிச்சுட்டு மறுபடியும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்திட்டு உங்களுடைய ஜெபத்தை நீங்கள் முடிக்கலாம்.
ஒரு மணி நேரம் அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணம். நம்ம ஃபோன் எடுத்துகிட்டு ஒரு ரீல்ஸ் பார்க்க ஆரம்பித்தோன்னா ஒரு மணி நேரம் இல்லை, மணிக்கணக்காக நம்ம அதில் உட்காந்துருக்குறோம். எத்தனை மணி நேரம் நம்மளை விட்டு கடந்து போனதுன்னே நம்ம தெரியாத அளவில் உட்காந்துருக்குறோம். ஆனால் வேதாகமத்தை எடுக்கிறதுக்கோ பாடல்களை பாடுறதுக்கோ நம்ம நேரம் செலவழிக்கிறது இல்லை. ஆண்டவர் ரொம்ப வருத்தத்தோடு இருக்கிறார். இப்படி உங்கள் கையில் கொடுக்குற பொக்கிஷங்கள் எல்லாவற்றையும் வீணடிக்கிறீங்களேன்னு சொல்லி பொக்கிஷமாக ஆண்டவர் நமக்கு மணிகளை தருகிறார், மணி நேரங்களை தருகிறார். அந்த மணி நேரங்களை நம்ம எப்படி யூஸ் பண்ணி அதை யூட்டிலைஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நம்ம அதிகமாக விருதாவாக்குறோம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு நாளை நினச்சி எடுத்து பாருங்களேன். அன்றைக்கி காலையிலேருந்து இந்த 24 மணி நேரத்தை நீங்கள் எப்படி செலவு செய்தீங்கன்னு சொல்லி வரவு செலவெல்லாம் எழுதுவீங்கல்ல, அதே மாதிரி இன்றைக்கி உங்கள் கையில் 24 மணி நேரம் ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். இந்த 24 மணி நேரத்தில் நான் என்னெல்லாம் செஞ்சேன், எத்தனை மணி நேரம் ஃபோன் பேசினேன், எத்தனை மணி நேரம் ஃபோன் பார்த்தேன், நான் ஃபோன் பேசினதில் எவ்வளவு தேவையுள்ளது, எவ்வளவு தேவை இல்லாதது, எவ்வளோ நேரம் ஆண்டவரோடு இருந்தேன், எவ்வளோ நேரம் வீட்டு வேலைகளை செஞ்சேன், எவ்வளோ நேரம் சோம்பேறியாக இருந்தேன், எவ்வளோ நேரத்தை வேஸ்ட் பண்ணினேன், எவ்வளோ நேரத்தை யூஸ் பண்ணினேன், எவ்வளோ நேரத்தை தூங்கி கழித்தேன், இதெல்லாம் கணக்கு போட்டு பாருங்கள். நம்ம குறைகள் நமக்கு தெரியும். எதெல்லாம் வேண்டாமோ அதை எல்லாத்தையும் ஒதுக்குங்க. எதெல்லாம் வேணுமோ தேவையோ அதை எல்லாத்தையும் அதிகரிங்க. ஆண்டவரோடு நேரத்தை செலவழிங்க. ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள்.